அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, தங்களது இந்த மே மாதத்தினுடைய பலன் பற்றி இப்போது பார்ப்போம். தங்களின் கிரக நிலை பார்க்கும்போது குரு பகவான் தங்களது ஜென்ம ராசிக்கு மே பதினாலாம் தேதி மாற இருக்கின்றார். அது ஒரு வகையில் நன்மை என்றாலும் சில வகைகளில் சில இடர்களையும் கொடுக்கக்கூடியது தான். அதேபோல் பார்த்தீர்களானால் சனி பகவான் தங்களது பத்தாம் இடத்துக்கு, தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு வருகின்றார். மிதுனத்திற்கு பத்து சனிக்கு வருகின்றார். ஆகவே தொழிலில் உங்களுக்கு வைராக்கியமும் எதிர்ப்பும் போட்டிகளும் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு.
இவை இரண்டும் தங்களுக்கு சற்று சேலஞ்சை கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த மாதம் கெடுதலான மாதம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு போட்டியும் ஆரோக்கியமான ஒரு போட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தூங்கிக்கிட்டே இருக்க விடாமல் நம்மளை முழிச்சிக்கிட்டு இருக்க வைப்பாங்க, நம்மளை ஒரு சுதாரிப்பை உண்டு பண்ணுவாங்க. ஆகவே இது ஒரு ஆரோக்கியமான போட்டி என்றே சொல்ல வேண்டும். தொழில் நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி இருக்கும்போது செய்ய வேண்டிய பெரிய நன்மைகளை சனி பகவான் செய்யவில்லை. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி முடிந்து கும்பத்தில் இருக்கும்போது கூட ஒரு பெரிய ஒரு வரவை யாருக்கும் பெரும்பகுதி உண்டு பண்ணவில்லை என்பதே என்னுடைய கணிப்பு. அப்படி இருக்கையில் இது வந்து பத்தாம் இடத்தில் அந்த பலன்களை கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். அதை எப்படி செய்வார் என்றால், தங்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு சில எதிர்ப்புகளும் போட்டிகளும் இடர்பாடுகளும் வரும். ஒன்று, குரு பகவான் தங்களது ஜென்ம ராசியில் இருப்பதன் மூலம் தங்களுக்கு தங்களது ராசியை சுத்தப்படுத்துகின்றார். தங்களது ஏழாம் இடமான தனுசுவை பார்வையிடுகிறார். ஆகவே குடும்பத்தில் சௌகரியமும் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் ஒரு நல்ல உறவும் மேம்பாடும் ஏற்படும். வீட்டில் சந்தோஷம் நிலவும், மகிழ்ச்சி பொங்கி வழியும். அதே போன்று அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது தங்களுடைய குழந்தைகள் மற்றும் சொத்துக்கள், பொது பொதுவாக உங்கள் குடும்பத்தில் வர வேண்டிய வெகு நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு நல்ல வழி ஏற்படுமா, அப்படி இருக்கும்போது அது உங்களை தேடி வரும். அந்த ஒரு செய்திகள் வரும், நல்ல ஒரு துறவு ஏற்படும். ஆகவே உங்கள் பையங்க பிள்ளைங்க அப்படிங்கிறவங்களுடைய உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கும் படிப்பிற்கும் மற்றும் அவர்களுடைய தொழில் ரீதியாக தாங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்படு அலைச்சல் ஏற்படும். அதாவது உங்களுக்கு இப்போ ஜென்மத்தில் குரு வர்றதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கும். அதே நேரம் அது அலைச்சலை கொடுக்கும். ஜென்ம குரு ராமரை வனத்தில் வைத்தது. அப்போ ராமர் வந்து ஜென்ம குருவாகும்போது வனத்துக்கு போனார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு அதே சமயம் உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு முன்னேற்றத்தையும் வழிவகுத்து தருவார். தங்கள் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு என்ன செலவு? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அவங்க படிக்கிறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு வேலையில் அமையிறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தில் வீட்டில் ஆடம்பர பொருட்களும் வீடுகளும் இடங்களும் தொழில் ரீதியாக கட்டிடங்களும் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் நடக்கும். அதேபோல் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி என்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கின்றது. இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக தங்களது மூன்றாம் இடத்திற்கு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான், மகர ராசியிலிருந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுல கேதுவும் அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் வர்றாங்க. ரெண்டுமே நல்ல இடம். உங்களுக்கு இந்த எல்லா பேச்சிலையும் பார்க்கும்போது எல்லாமே ஒரு நல்ல ஒரு சுபஸ்தானங்கள், நல்ல இடங்களில் தான் அமைஞ்சிருக்காங்க. குரு ஜென்மத்துக்கு வர்றாருங்கிறத தவிர குரு பார்க்கக்கூடிய இடங்கள் நல்ல இடமா இருக்குது. சனி உங்களுக்கு உள்ளபடியே பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் இருக்கார். அதை பற்றி சொல்லிவிட்டு சில சுணக்கங்களும் தடைகளும் தடங்கல்களும் சேலஞ்சும் ஏற்படும். ராகு கேது நல்ல இடத்துல இருக்காங்க. ஆன்மீக வழிபாடுகளில் நிறைய ஈடுபடுவீங்க. ராகு கேதுவால் ராகு மூணு ஆறு பதினொன்று போய் ஆகிய இடங்களில் ராகுவோ கேதுவோ அமைந்தால் அவர்கள் நன்மைகளே செய்வார்கள், நன்மைகள் பல செய்வார்கள், நன்மைகள் பெருமளவில் செய்வார்கள் என்பதே உண்மை. ஆகவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி மூலம் மிகுந்த பலன்களையும் நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். நான் சனி பெயர்ச்சியை பற்றி தனித்தனியாக ஒரு பதிவுகள் போட்டிருக்கேன். அதில் மிதுனத்தை பற்றி நல்ல விரிவாகவே போட்டிருக்கிறேன். என் பதிவை பாருங்கள். மேலும் என்னுடைய தனிப்பதிவை பார்ப்பதற்கு தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு அப்போது அப்போது அந்த பதிவுகள் வந்தடையும். இந்த பெயர்ச்சிகளின் மூலம் தாங்கள் பெரும் பலனை அடையப் போகின்றீர்கள், அதில் நிச்சயம் உண்மை. ஆகவே அப்படிப்பட்ட நிலத்தில் நீங்கள் ஒரு முறை நீங்கள் பெருமாள், அதாவது ஸ்ரீரங்கம் பெருமாள் அல்லது விஷ்ணு ஸ்தலங்களுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மே மாதம் என்பது தங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம்.